වන්න පැය දාසයක මහ මෙහෙයුමක් ගින්නෙන් වෙළඳසැල් හතක් විනාශය என்பதான செய்தியாகவே இது தரப்படுகிறது. கோட்டி கானக பாடுவாக் என்பதாகவும் வர்த்தகர்கள் தெரிவித்த கைய கருத்தினை மையப்படுத்தி இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. புறக்கோட்டையில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்து சம்பவம் தொடர்பிலான தகவல்களாக இது அமைகின்றன. தீயை அணைப்பதற்கே கிட்டத்தட்ட பதினாறு மணி நேரங்கள் கிடைத்திருக்கிறது. ஏழு கடைகள் தீப்பற்றி எரிந்திருக்கிறது என்பதாக இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. கோடிக்கணக்கான சொத்து இழப்பு ஏற்பட்டிருப்பதாக வர்த்தகர்கள் தங்களுடைய கவலையை இவ்வாறு வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். கொழும்பு புறக்கோட்டை முதலாம் குறுக்கு தெருவில் கட்டடம் ஒன்றில் பரவிய தீ பனிரெண்டு மணித்தியாலங்களுக்கு பின்னர் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதாக சில ஊடகங்கள் கூறுகின்றன. எனவே மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக போலீசார் இவ்வாறு இந்த தீ விபத்து தொடர்பிலான கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே மின் உபகரண விற்பனை நிலையத்தில் நான்காவது மாடியில் நேற்று முன்தினம் மாலை இந்த தீப்பரவல் ஏற்பட்டிருக்கிறது. அதன் பின்னர் அதிலிருந்து மற்றொரு கட்டடத்திலும் தீ பரவியிருக்கிறது. பின்னர் இருபது தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் விமானப்படையின் பெல் இருநூற்று பன்னிரண்டு ரக ஹெலிகாப்டர் அதிரத்தில் போலீசார், கடற்படையினர் மற்றும் துறைமுகத்தின் தீயணைப்பு பிரிவினர் உள்ளிட்டோர் இணைந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த தீபத்து தொடர்பான விசாரணைகளுக்காக போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றன. தீபத்து இடம்பெற்ற பகுதிக்கு அரச ரசாயன பகுப்பாய்வாளர் மற்றும் நீதவான் ஆகியோரும் செல்ல உள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கிறார்கள். இதனிடையே விசாரணை குழு நியமிக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்திருக்கிறார். புறக்கோட்டையில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள கட்டடங்கள் தொடர்பிலும் இதன்போது விசேட கவனம் செலுத்தப்படும் என பிரதி அமைச்சர் கூறுகிறார். எதிர்வரும் இரண்டாம் தேதி இடம்பெறவுள்ள மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த விடயம் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகலவினால் இவ்வாறு இது தொடர்பான தகவல்கள் வெளிப்படுத்தப்படுகின்றன. இந்த தீபத்து சம்பவம் என்பது மிக பா பாரியதொரு இழப்பாக புறக்கோட்டை வர்த்தகர்களை பொறுத்தவரையில் இடம்பெற்றிருக்கிறது. எனவே நாளாந்தம் வியாபாரம் செய்பவர்கள் இவ்வாறு துர்ப்பாக்கியமான நிலைமைக்கு அன்றைய தினம் முகம் கொடுத்திருந்தார்கள். எனவே மின்கசிவுதான் காரணம் என கூறப்படுகிறது, சந்தேகிக்கப்படுகிறது. இது தொடர்பிலான விசாரணைகள் மேற்கொண்டதற்கு பிறகு இறுதி முடிவுகள் வெளியாகும் என நாம் எதிர்பார்க்கலாம்.